எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவிலும் இலங்கையில் ஓய்வூதிய நலன்கள் சம்பந்தமாக சில முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் ஒரு நாள் வித்தியாசத்தில் மிகப்பெரிய ஓய்வூதிய முரண்பாடு மற்றும் ஓய்வூதிய சங்கங்கள் இது தொடர்பாக குற்றச்சாட்டு என்ற ஒரு தலைப்பிட்டு இந்த வீடியோ நாங்கள் முன்வைக்கின்றோம். அந்த வகையில் அதாவது புதிய அரசாங்கமானது 2010ஆம் ஆண்டு 2025ஆம் ஆண்டு 10ஆம் இலக்க சுற்றறிக்கையில் ஓய்வூதிய நலன்கள், எதிர்கால ஓய்வூதிய நலத்திட்டங்கள் தொடர்பாக சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கிறது. அத்தோடு ஒரு புதிய சுற்றறிக்கை வர இருக்கிறது. இதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற போது அதாவது විශ්‍රාමිකයන්ගේ හිමිකම් සුරකීමේ ජාතික සංවිධානය, அதாவது ஓய்வூதியர்களின் உரிமைகளை பாதுகாக்கின்ற தேசிய அமைப்பு தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பேஜில் இவ்வாறான ஒரு செய்தி இன்று வெளியிட்டிருக்கிறது. அதாவது விஸ்ராம என்ற தலைப்பிட்டு පැවති සෑම ආණ්ඩුවක්ම වැටුප් විෂමතාවයන් ඇති කළා මේ ආණ්ඩුවත් ඒවා විසඳන ගමන් දෙගුණ තුන්ගුණයකින්ම විෂමතාවය වැඩි කළා என்று சொல்லி ஒரு செய்தியினை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது இதனுடைய தமிழாக்கத்தை பார்ப்போமாக இருந்தால், அதாவது பல அரசாங்கங்கள், ஒவ்வொரு அரசாங்கமும் சம்பள ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி இருக்கின்றன. இந்த ஆண்டு இந்த அரசாங்கமானது இந்த முரண்பாடுகளுக்கு தீர்வு காணுகின்ற அதே நேரத்தில் இந்த முரண்பாடானது 2-3 மடங்காக அதிகரித்து செல்லக்கூடிய ஒரு அபாயம் காணப்படுவதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு வீடியோ நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கின்றோம். அதாவது இந்த ஓய்வூதிய முரண்பாடுகள் எவ்வாறு அமைகிறது, எவ்வாறான ஒரு தொகையினால் இந்த முரண்பாடு புதிய மாற்றம் காரணமாக ஏற்படுகிறது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டியிருந்தோம். அதாவது நான் இங்கு ஒரு டேபிள் உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கேன். அதாவது பிஃபோர் 2024, ஆஃப்டர் 2025 என்று சொல்லி எடுத்திருக்கிறோம். அதாவது இதில் பாருங்க, நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் தெளிவாக. அதாவது 89,370 ரூபா பேசிக் உள்ள ஒருத்தருக்கு 75,965 ரூபாய் பென்ஷன் தொகை ஒன்று கிடைக்கும். எப்பன்னு சொன்னால் 2024 டிசம்பர் இறுதியில ஓய்வு பெறுகின்ற போது. அதுக்கு அடுத்த நாள், அதாவது 2024 12/31 ஒருத்தர் பென்ஷன் போறார். அதுக்கு அடுத்த நாள், அதாவது அடுத்த வருஷம் 2025 ஜனவரி 1, ஒரு நாள் வித்தியாசத்துல அவருடைய பேசிக்கானது 1,57,380 என்ற ஒரு தொகையை காட்டுகிறது. அதாவது இந்த பேசிக்கு தான் அவருக்கு பென்ஷன் கணிக்கப்படும். இதன் அடிப்படையில் பார்க்கும்போது 1,33,773 ரூபாய் பென்ஷன் தொகை ஒன்று அவருக்கு கிடைக்கும். அதாவது ஒரு நாள் வித்தியாசம்.
இந்த வேறுபாடானது 57,808 ரூபாவாக இந்த சேவைக்கு GE2 என்ற ஒரு லெவலில் நான் உதாரணத்துக்கு எடுத்திருக்கிறேன். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய சேவையை அடிப்படையாக வைத்து இதை கணிக்கலாம். அதாவது 2025 10ஆம் இலக்க சுற்றறிக்கை நீங்கள் பார்ப்பீங்களா இருந்தால் அதன் அடிப்படையில் உங்களுக்கு அதை தெளிவாக கணிக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் பாருங்க, இன்னும் ஒரு பேசிக் எடுக்கப்பட்டிருக்குது 76,691. அவருக்கு 65,187 ரூபாய் பென்ஷன் கிடைக்க, அதுக்கு அடுத்த மறுநாள் அவர் பென்ஷன் போகின்ற போது அவருடைய, அதாவது 2027 பேசிக்கு தான் தாங்கள் பென்ஷனை கணிப்போம் என்று அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் MT8 என்ற சேவைக்கு 2027 ஜனவரி 1 1,34,520 ரூபாவாக பேசிக் அமையும். இதுக்கு நாங்கள் ஒரு 85% பென்ஷனை கணிக்கின்ற போது 1,14,342 ரூபாவாக பென்ஷன் தொகை ஒன்று கிடைக்கும். இதன் அடிப்படையில் 2024 டிசம்பர் 31 பென்ஷன் போகின்ற ஒருத்தருக்கும் 2025 ஜனவரி 1 பென்ஷன் போகின்ற ஒருத்தருக்கும் இடையில 49,155 ரூபாய் பென்ஷன் முரண்பாடு, அதாவது பென்ஷன் தொகைகள் ஒரு ஏற்றத்தாழ்வு இருப்பதை உங்களுக்கு தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் பாருங்க, ML5லயும் இதே நிலைமை தான். அங்க கெப் வந்து மிகப்பெரிய கெப் ஒன்று இதுல வருது. அதாவது 68,748 ரூபாவாக இந்த கெப் வந்து அதிகரித்து செல்வதை நீங்க பார்க்கலாம். அதாவது ஒரே சேவையினர் சில சந்தர்ப்பங்களில் அநேகமாக ஒரே நியமனமாக இருக்கும். ஒரு வயது வித்தியாசம், அதாவது ஒரு நாள் ஒரு வயது வித்தியாசத்தில் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டிருக்கக்கூடும். ஆனா பென்ஷன்ல இப்படி ஒரு முரண்பாடு இதுல ஏற்படுது. அது இந்த ஏற்பாட்டுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, புதிய அரசாங்கம் வந்து கொடுப்பனவுகளாக இருந்தவற்றை பேசிக்குள்ள உள்வாங்குறாங்க. அதன் அத்தோடு அவர்கள் 2027 1/1க்கு கிடைக்க இருக்கிற பேசிக்கு பென்ஷனை அவர்கள் கணிக்கின்ற போது இந்த முரண்பாடு ஏற்படுகிறது. அதாவது 2024 வரை பென்ஷன் போனவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஒன்று ஏற்படுவதை நீங்க தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதன் அடிப்படையில் நாங்க பார்க்கின்ற போது, அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய போக்கினை நீங்கள் அவதானிக்கின்ற போது அவர்களுடைய காலத்தில், அதாவது அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஓய்வு பெறுகின்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதங்களை அவர்கள் வழங்க முன் வந்திருப்பதை இதன் ஊடாக தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே ஓய்வு பெற்றவர்களுடைய முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு அவர்கள் முயற்சிப்பதாக கூறி வருகிறார்கள். இதுவரை சுற்றறிக்கை வெளியிடப்படவில்லை.
நாங்கள் சுற்றறிக்கை வெளியிடப்பட்ட பின்பு நாங்கள் இது சம்பந்தமாக தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது இந்த ஓய்வூதிய முரண்பாடுகள், ஓய்வூதிய நலன்கள், கொடுப்பனவுகள், இந்த கணிக்கப்படுகின்ற முறைகள், இது சம்பந்தமான பல வீடியோ தகவல்களை எங்களுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் செய்திருக்கின்றோம். ஒரு பிளேலிஸ்டாக அவற்றை தொகுத்திருக்கிறோம். நீங்கள் அவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் சில விழிப்புணர்வுக்காக இந்த தகவல்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு குறுகிய வீடியோக்களாக நாங்கள் பதிவிட்டு வருகின்றோம். இவற்றை நீங்கள் அநேகமாக பார்வையிடுகின்றீர்கள். அத்தோடு இவற்றை பார்வையிடுவதோடு உங்களுக்கு உங்களுடைய சேவைக்கு எவ்வாறான ஒரு மாற்றம் இதில் ஏற்பட்டிருக்கு என்பதோடு தொடர்புடைய இப்ப இந்த எக்கமுத்துவ විශ්‍රාමිකයන්ගේ හිමිකම් සුරැකීමේ එකමුතුව என்று சொல்லுகின்ற ஓய்வூதியர்களுடைய நலன்களை பாதுகாக்கின்ற அந்த அமைப்பில் நீங்கள் சேர்ந்து அவர்களோடு உங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கு நீங்கள் செயற்படுங்கள் என்று கேட்டு நாங்கள் மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கின்றோம். அத்தோடு பல தொகுதிகள், அதாவது செய்திகளாகவும் பல தகவல்களை நாங்கள் வழங்கி வருகின்றோம். அவற்றையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நன்றி.